எப்படி வந்து OPS வந்து நடுத்தருவில் நிப்பாட்டினாங்களோ, எப்படி ttvdhinakaran இப்போ நடுத்தருவில் நிற்கிறாரோ, எப்படி Sasikala இப்போ நடுத்தருவில் நிற்கிறார்களோ, அதே மாதிரி செங்கோட்டையனையும் நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இதற்கு சாட்சியை நம்ம தேடி துருவி பார்க்க வேண்டியதில்லை. தமிழகத்தில் பல எதிர்க்கட்சிகள் செங்கோட்டையனை இப்படி இறக்கியது பிஜேபி தான், பிஜேபியில் இருக்கக்கூடிய அமித்ஷா தான்.
உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே நிதித்துறை அமைச்சரும் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீர்கள் என்று கேட்கக்கூடாது. அவர் அழைக்கிறார்கள், போகிறோம். போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுகிறது. இன்று இணைந்து பணியாற்றுகிறார்.
ஹரித்துவாருக்கு மன நிம்மதிக்காக போனவர் அங்கேயே அமித்ஷாவை போய் சந்திக்கணும். டெல்லிக்கு போய் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்கிறாரா இல்லையா? அப்போ அமித்ஷாவை சந்திச்சாருன்னு சொன்னால் இவர் எதற்காக போனார்? கட்சி ரீதியாக ஏதாவது ஒரு சந்திப்புக்கு போனாரா? கூட்டணி சம்பந்தமாக ஏதாவது பேசுவதற்கு போனாங்களா? உங்களுக்கு என்ன அங்கே போகிறதுக்குண்டான வேலை என்ன இருக்குது? அப்போ யாருடைய தூண்டுதலில் நடந்திருக்கு என்பதை நாட்டுடைய மக்களே அழகாக வந்து பார்க்குறாங்களே. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக அதில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, தமிழக அரசியல் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒன்று. தற்போது Sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து அவர் சார்ந்திருக்கக்கூடிய அதிமுக கட்சியில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளருக்கு 10 நாள் கெடு விதித்து அறிவித்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு தான் தற்போது தமிழக அரசியலில் பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு சென்று கொண்டிருக்கு என்றால், Sengottaiyan என்பவர் அதிமுக கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர், அமைச்சர் பொறுப்பில் வகித்தவர், மூத்த நிர்வாகியாகவும் அதிமுகவின் ஒரு அடையாளமாகவும் இருக்கக்கூடியவர் தான் Sengottaiyan. அவரை தற்போது பிஜேபி அதிமுகவுக்கு எதிராக களமிறக்கி தற்போது தமிழகத்தில் அதிமுக துடைத்தெறியப்பட வேண்டும் என்ற நிலையில் கூட்டணி வைத்துக்கொண்டு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு துரோகம் இழைக்கும் வகையில் அவருடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், தமிழகத்தில் இத்தனை ஆண்டு காலமாக எத்தனையோ அரசியல் செய்யப்பட்டும் தமிழகத்தில் நம்மால் பெரிய அளவுக்கு கால் ஊன்ற முடியவில்லை. நம்மால் இயன்ற வட மாநிலங்கள் செய்யக்கூடிய அளவுக்குண்டான ஒரு அரசியலை தமிழகத்தில் செய்ய முடியலை. அப்போ இங்கே நம்ம கட்சியை வலுப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் கட்சிக்கு பல எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் நாம் பெறுவதாக இருந்தால் அதற்கான ஒரு வழிமுறைகள் என்ன என்பதை அவர்கள் ஆராய்ந்து அது அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும், அதன் மூலம் நம்ம கட்சியை வலுப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து 2 எம்எல்ஏக்கள் கூட வெற்றியடைந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கும் போது இவர்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் edappadipalaniswami அவர்கள் கணித்துதான் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் பிஜேபியோடு இனி எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி அதன் பிறகு பல மறைமுக நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவர் இந்த பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கிறார். இப்படி வைத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த பிஜேபியோடைய சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சாவகாசம் என்பது மிகப்பெரிய ஆபத்து என்பதை இன்னும் edappadipalaniswami அவர்கள் உணரவில்லை. இந்த செங்கோட்டையனை பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகாவது உணர்ந்து இதிலிருந்து அவர் வெளிப்பட்டு, ஏனென்றால் தமிழக அரசியல் வேறு, வட மாநில அரசியல் வேறு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்பது திராவிடம் சிந்தனையுடைய மக்கள் அதிகமாக இருப்பாங்க. இங்கே சகோதரத்துவத்தை பேணக்கூடிய மக்கள் அதிகமாக இருப்பாங்க. இங்கே மத மோதலுக்கு இடமில்லாத வகையில் இருக்கக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இங்கே மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு இடமளிக்காத வகையில் இருக்கக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில் இந்த திராவிட சிந்தனையுடைய கட்சிகள் என்றால் தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் தான். அது ஒன்று திமுகவாக இருக்கின்றது, இன்னும் ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவாக இருக்கின்றது. இந்த கட்சியில ஒன்றை பலவீனப்படுத்திவிட்டால், ஒன்றை இந்த தமிழகத்தில் இல்லாமல் ஆக்கிவிட்டால் அடுத்ததாக நம்ம நினைக்கக்கூடிய ஒரு அரசியலை தமிழகத்தில் செய்யலாம் என்பதுதான் இவர்களுடைய முழுமையான திட்டமாக இருக்கு. அதற்கான ஒவ்வொரு விஷயத்தையும் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு அந்த இடத்தை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற பல வகைகளில் அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டு அந்த திட்டம் எல்லாம் தவிடுபடியாக்கப்பட்டே கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவருடைய அந்த சாணக்கியத்தனமாக இருக்கட்டும், அவருடைய திட்டமாக இருக்கட்டும், அது வடநாடுகளில் வேணால் எடுபடலாம், தமிழகத்தில் எப்போதும் இது போன்ற விஷயங்கள் எடுபடாது என்பதுதான் அதிமுகவை இவர்கள் அணுகக்கூடிய விதங்களிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. எப்படின்னா, இதே அதிமுகவில் இருக்கக்கூடிய OPS முன்னாள் முதலமைச்சராக இருந்தார். இவர்களுக்கு மத்தியில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பிளவுகள் பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவரை தர்ம யுத்தம் என்ற பெயரில் இறக்கி விட்டது பாஜக தான். அதே நேரத்தில் அந்த அதிமுகவுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு பின்னணியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு தீர்ப்புகளுக்கும் பின்னணியாக இருக்கக்கூடியவர்களும் பாஜகவாக தான் இருக்கிறாங்க. அப்படி அந்த விஷயத்திலையும் அவர்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. OPS வந்து தர்ம யுத்தம்ன்ற பேரில் இறக்கி விட்டு அவர்கள் பின்னாடி எந்த மக்களும் செல்லாத நிலை. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய கை ஓங்கி கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்த பிறகு அதுவும் அவருடைய திட்டத்தில் முதன்மையாக தோல்வி அடையுது. அதன் பிறகு ttvdhinakaran அவரை வந்து களமிறக்கிறாங்க. அவருக்கு பல நெருக்கடிகளை கொடுத்து அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வராங்க. இப்படி இருக்கும்போது ttvdhinakaran இதே இந்த அதிமுக பிரச்சனைகளுக்கு மத்தியில் தனித்து சுயேட்சையாக நின்று எம்எல்ஏல வெற்றி பெற்றவர். அவரையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அவரையும் அழிக்கக்கூடிய நிலைகளை உருவாக்கினார். இதே மாதிரி Sasikala அவர்கள் ஜெயிலில் இருந்து வந்த பிறகு அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு பல திட்டங்கள் தீட்டினாங்க. மக்களை ஒருங்கிணைக்கணும், எல்லாம் வந்து கட்சி ஒன்றுபட்டு செயல்படணும், இப்படி எல்லாம் பல வேலைகளை செஞ்சாங்க. அவருக்கு அந்த வேலைகளை செய்ய விடக்கூடாது, ஒருபோதும் அதிமுக வலுப்பெற்றுவிடக்கூடாது என்பதில் பிஜேபி ரொம்ப தீவிரமாக செயல்பட்டதனுடைய விளைவு அவரை அதே மாதிரி வழக்குகள் விஷயங்களை திரும்ப திரும்ப வழக்குடைய விஷயத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நிலையில உருவாக்கி அவரும் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். இதனுடைய தொடர்ச்சியில இப்ப இறுதியா வந்து இருக்கக்கூடியது யாருன்னா Sengottaiyan வந்து இருக்கிறார். செங்கோட்டையனுக்கு அதிமுக கட்சியில மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்கு. அதே நேரத்தில் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்சியில அவர் தொடர்ச்சியாக இருப்பார் என்றால் இருந்து அந்த கட்சி ஒரு கால் தமிழகத்தில் வெற்றியடைந்தால் மிக முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் அவருக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் இவரும் எந்த நிலைக்கு சென்றிருக்கிறார் என்றால் பிஜேபியுடைய அந்த அழுத்தத்தினால், அமித்ஷாவுடைய தவறான திட்டத்தினால் வீழ்ந்திருக்கிறார். வீழ்ந்ததனுடைய விளைவுதான் இன்று எதிர்பார்த்த ஒன்று வேற. எதிர்பார்த்தது என்னன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமியை கட்டுக்குள்ள கொண்டு வரணும், அவர் வந்து கட்டுப்படுவார், அவரை வந்து வேறு திசையை நோக்கி செல்ல வைக்கணும் என்றெல்லாம் வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. அப்படி திட்டமிட்டதுடைய விளைவு எதிர்பாராத வகையில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு எதிராகவே கட்சி ரீதியான நடவடிக்கை அறிவிப்பாங்க, இப்படி போகும் என்பதை யாரும் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்கிற விளைவுதான் இப்போது எப்படி வந்து ஓபிஎஸ் வந்து நடுத்தருவில் நிப்பாட்டினாங்களோ, எப்படி ttvdhinakaran இப்போ நடுத்தருவில் நிற்கிறாரோ, எப்படி Sasikala இப்போ நடுத்தருவில் நிற்கிறார்களோ, அதே மாதிரி செங்கோட்டையனையும் நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இதற்கு சாட்சியை நம்ம தேடி துருவி பார்க்க வேண்டியதில்லை. தமிழகத்தில் பல எதிர்கட்சிகள் செங்கோட்டையனை இப்படி இறக்கியது பிஜேபி தான், பிஜேபியில் இருக்கக்கூடிய அமித்ஷா தான் என்று எதிர்கட்சிகள் சொல்றாங்களே, இப்படி சொல்வதற்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து கொந்தளிச்சு சொல்றார், இந்த வேலைகளை எல்லாம் செய்வது திமுக தான், திமுக தான் இந்த வேலைகளை தூண்டிவிட்டு செய்யுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அப்படி குற்றச்சாட்டு வைத்தால் Sengottaiyan வந்து யாரிடத்துல போய் ஆலோசனை பெற்றிருக்கிறாரு, யாரை போய் சந்திச்சிருக்கிறாரு? இவர் சொன்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் போய் திமுக தலைவருடைய மு க ஸ்டாலினை போய் சந்திச்சாரா, இல்லை மூத்த தலைவர் துரைமுருகனை போய் சந்திச்சாரா, இல்லை டெல்லிக்கு போய் டிஆர் பாலுவை சந்திச்சாரா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஆர் ராசாவை சந்திச்சாரா? அவர்களை எல்லாம் சந்திச்சு தான் இப்படி வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க, பார்த்தாலே தெரியலையா என்று ஒரு குற்றச்சாட்டு சுமத்துவதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கணும்ல. ஆனால் சந்திச்சது யாரை சந்திச்சாரு? இவரை வந்து இயக்கியவர்கள் வேறு விதமான ஒரு திட்டத்தை கொடுத்து அந்த திட்ட வரைவு தோல்வி அடைஞ்ச உடனேயே மனவேதனைப்பட்டு இங்கே நம்ம தமிழகத்தில் இப்போ இருக்க வேணாம், எங்கேயாவது போவோன்ட்டு ஹரித்துவார் போவோன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறேன், மன நிம்மதிக்காக போகிறேன். ஹரித்துவாருக்கு மன நிம்மதிக்காக போனவர் அங்கேயே அமித்ஷாவை போய் சந்திக்கணும்.
உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே நிதித்துறை அமைச்சரும் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீர்கள் என்று கேட்கக்கூடாது.
அவர் அழைக்கிறார்கள், போகிறோம். போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுகிறது. இன்று இணைந்து பணியாற்றுகிறார்.
டெல்லிக்கு போய் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்கிறாரா இல்லையா? அப்ப அமித்ஷாவை சந்திச்சாருன்னு சொன்னா இவர் எதற்காக போனாரு? கட்சி ரீதியாக ஏதாவது ஒரு சந்திப்புக்கு போனாரா? கூட்டணி சம்பந்தமாக ஏதாவது பேசுவதற்கு போனாங்களா? உங்களுக்கு என்ன அங்கே போகிறதுக்குண்டான வேலை என்ன இருக்கு? அப்போ யாருடைய தூண்டுதல்ல நடந்திருக்கு என்பதை நாட்டுடைய மக்களே அழகாக வந்து பார்க்குறாங்களே. இதில் வந்து தமிழகத்தின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லுக்கு என்ன வேல்யூ இருக்கு? அப்பட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா திசை திருப்ப பார்க்குறாங்க. அப்போ இதில் என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், தமிழகத்தை பொறுத்த மட்டில் இங்கே இருக்கக்கூடிய கட்சி பிரதான கட்சியாக திமுகவும் அதிமுகவும் இருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி கடந்த காலங்களில் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இப்படி ஆட்சி அமைச்சிருந்தால் இந்த நேரத்தில் எந்த ஒரு மத மோதல்களும் வெறுப்பு பிரச்சாரங்களையும் ஊக்குவிக்கக்கூடிய வகையில் செயல்படாது. அவர்கள் அவருடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நேரத்தில் பல திட்டங்கள் அறிவிப்பாங்க, இலவச திட்டங்கள் அறிவிப்பாங்க, பல திட்டங்கள் மூலமாக நல்லது செய்யணும்னு வருவாங்க. இப்படி மாறி மாறி இவர்களுடைய செயல்பாடுகள் அதில் நல்லது நடக்குதா இல்லை நன்மைகள் இருக்கா அதெல்லாம் ரெண்டாவது ஒதுக்கி பார்ப்போம். அவருடைய ஆட்சிகள் குறையுள்ள ஆட்சிகளாக மக்களுக்கு முழுமையாக நல்லது செஞ்சுருக்காங்களான்னு நம்ம அதை பார்க்காமல், ஆனால் இது போன்ற மத மோதலுக்கு வழி இல்லாமல், அதே நேரத்தில் மத பிரச்சனைகளுக்கு வழிவகுக்காமல், மத பிரச்சனையை வைத்து அரசியல் செய்வதற்கு ஒரு சூழல் இல்லாத ஒரு காலத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இவர்கள் இப்போது எந்த நிலையில் வந்திருக்காங்கன்னு சொன்னால், அதிமுகவை முழுமையாக துடைத்தெறிந்து அழித்து அந்த இடத்துல உட்காரணும். இதுதான் அவருடைய முழுமையான திட்டம். இதற்கு இடமளித்து கொண்டுதான் இன்று மறைமுகமான அழுத்தத்தில் edappadipalaniswami அவர்கள் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும் இதே மாதிரியான எண்ணத்தில் அமித்ஷாவுடைய திட்டத்திற்கு சதிக்கு உட்படுத்தி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதை முழுமையாக அறிந்து அதிமுகவை பாதுகாக்க வேண்டும் என்றால், அதிமுக கட்சியை மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய கட்சியாக தமிழகத்தில் அடுத்த நிலைக்கு உருவாக்க வேண்டும் என்றால், இது போன்ற துரோகம் இழைக்கக்கூடிய சதி செய்யக்கூடிய பிஜேபி காரர்களோடு கூட்டணி வைக்கக்கூடாது, சகவாசம் வைக்கக்கூடாது. இதை உணர்ந்தாவது edappadipalaniswami திருந்த வேண்டும் என்பதுதான் நாம் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.